Redpix Felix Gerald கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 44 நாள் ஆகுது. 44 நாட்களாக சிறையில் இருந்து வருகிறார். ஜாமீன் அவருக்கு இப்போதும் மறுக்கப்பட்டிருக்கிறது. 44 நாள் ஜாமீன் பெற முடியாத அளவுக்கு சிறையில் இருக்கக்கூடிய அப்படி என்ன குற்றத்தை ஃபெலிக்ஸ் ஜெரால்டு செய்தார் என்பதை பற்றி மறுபடியும் பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. பத்திரிகையாளர் savukku சங்கர் பெண் காவலர்கள் குறித்து தவறாக பேசிட்டார் என்கிற காரணத்திற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். புழல் சிறையில் அவர் இருக்கிறார். அதை தொடர்ந்து அவர் மீது போடப்பட்ட வழக்குகள், அவர் மீதான தாக்குதல்கள் இதெல்லாவற்றையும் நம்ம பார்த்துட்டு தான் வர்றோம். ஆரம்பத்தில் இருந்து நம்ம பேசிட்டு வரக்கூடிய செய்தி என்னன்னா, savukku சங்கர் பெண் காவலர்களை குறித்து பேசியது தவறு, சட்ட ரீதியாக அதற்கு நடவடிக்கை எடுங்கள். அதே நேரத்தில் அதை காரணமாக வைத்துவிட்டு savukku சங்கர் மீதான அதை தொடர்ந்து நடத்தப்படக்கூடிய அந்த அடக்குமுறைகள் எல்லாம் இது அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை, இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, இது savukku சங்கர் மட்டுமல்ல, யார் மீது இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அது தவறானதுதான் என்கிற கருத்துக்களை நம்ம வந்து பேசிட்டு வர்றோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் savukku சங்கரை நேர்காணல் எடுத்தார் என்கிற காரணத்திற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சமீபத்தில் கூட நேற்று முன்தினம் என்று நினைக்கிறேன், அவருடைய ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தபோது திமுக அரசு வழக்கறிஞர் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார், அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று. அவர் என்ன காரணத்தை சொல்றார் அப்படின்னா, இவர் வந்து உள்நோக்கத்தோடு இதை செஞ்சாரு, தெரியாம எல்லாம் செய்யல, உள்நோக்கத்தோடு செய்யப்பட்ட ஒன்று. அதாவது savukku சங்கரை நேர்காணல் எடுத்து அந்த பெண் காவலர் குறித்து அந்த பேசிய savukku சங்கர் பேசினார் இல்லையா, அதற்கு மிக முக்கியமான காரணமே இவர் தான், உள்நோக்கத்தோடு தான் செயல்பட்டார். இதை இப்போ மட்டும் இல்லை, தொடர்ச்சியா இவர் வந்து இதே போன்ற கருத்துக்களை தான் பேசி வருகிறார், இதே போன்ற வேலைகளில் தான் ஈடுபட்டு வருகிறார் என்று சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு எதிராக தன்னுடைய வாதங்களை வைக்கிறார். அரசு தரப்பு வழக்கறிஞருடைய அந்த வாதத்திலிருந்து மிக தெளிவாக தெரியுது, ரொம்ப நாளாக இதுதான் செஞ்சிட்டு இருக்கிறார் அப்படின்னா, ரொம்ப நாளாகவே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு திமுக அரசுக்கு எதிரான தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக துணிச்சலாக பேசிட்டு வர்றார். திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை பேசுகிறார், திமுக அரசினுடைய தவறான கொள்கை முடிவுகளை பற்றி பேசுகிறார், திமுக அரசினுடைய பாசிச போக்குகளை, அவருடைய அராஜக போக்கை, திமுக அரசினுடைய சர்வாதிகார ஆட்சி முறையை கண்டித்து பேசுகிறார். கடுமையான விமர்சனங்களை எல்லாம் ஒரு பத்திரிகையாளராக மக்களுடைய பார்வையை, மக்கள் பார்வையை தான் பேசினார் அவர். மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறதோ அதை பேசுகிறார். அதை தாண்டி அவர் ஒரு பத்திரிகையாளர், இங்கே நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக தன்னுடைய குரலை எழுப்புகிறார். இதுதான் பிரச்சனை. எங்களுக்கு எதிராக பேசிட்டு இருந்துருவியா நீ? திமுக ஆளுங்கட்சிக்கு எதிராகவே நீ பேசிடுவியா? அப்படி பேசினா நீ வந்து சுதந்திரமாக இருந்துருவியா? நீ யூடியூப் நடத்திடுவியா? உன்னுடைய கருத்துக்களை எல்லாம் நீ வெளியே பேசிடுவியா? நாங்கள் ஆளுங்கட்சி, சும்மா விட மாட்டோம் என்று மிரட்டுவதற்காக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, ஒரு 44 நாட்கள் ஜாமீனில் வர முடியாத அளவுக்கு அப்படி என்ன பெரும் குற்றத்தை ஃபெலிக்ஸ் ஜெரால்டு செஞ்சாரு? இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சாரா? கள்ளக்குறிச்சியில் காய்ச்சது மாதிரி? இல்லை திமுகவினர் பெண் காவலர்கள் மீது அத்துமீறலில் ஈடுபட்டார்கள் இல்லையா, அதே போன்று ஏதாவது செய்தாரா? திருடினாரா? கொலை செய்தாரா? கொள்ளை அடித்தாரா? என்ன செஞ்சாரு? ஒரு நெறியாளர் நேர்காணல் எடுக்கிறார் விருந்தினரை. அந்த நேர்காணலின் போது அந்த விருந்தினர் என்ன கருத்தை பேசுகிறாரோ அதை மக்கள் மன்றத்திலே அப்படியே வைக்கிறார், வெளியிடுகிறார். இது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மட்டுமல்ல, உலகம் முழுக்க இதுதான் நடக்கும். உலகம் முழுக்க நெறியாளர் கேள்வி கேட்பாரு, அதை வந்து வெளியிடுவாங்க. இதான் நடந்தது. அதை அவர் எடிட் செய்திருக்கணும் என்னெல்லாம் இப்போ நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, சரி, எடிட் செய்யாதது ஒரு பெருங்குற்றமா? எடிட் செய்யாமல் வெளியிட்டார் என்கிற காரணத்திற்காக ஒரு 44 நாட்கள் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்காமல் வைத்திருப்பது இது எப்படிப்பட்ட ஒரு செயலாக இதை நம்ம பார்ப்பது? இது அவ்வளவு பெரிய ஒரு குற்றமாக இது போய்விட்டதா? திமுகவினர் மேடைகளில் பேசாத பேச்சா? பெண்களை குறித்து ஆபாசமான பேச்சுகள், குடும்பங்களை குறித்து, மற்ற கட்சியை சார்ந்தவர்களுடைய குடும்பங்களை குறித்து மிக கீழ்த்தரமாக பேசுவதற்காகவே திமுகவில் ஒரு பட்டியலே இருக்கிறது, பேச்சாளர் பட்டியல். அவர்கள் மீதெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது திமுக அரசால்? இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ஒன்றும் சொல்லல, நீதிமன்றம் தான் அவரை கைது செய்ய சொன்னது, நீதிமன்றம் தான் ஜாமீன் மறுக்கிறது என்றெல்லாம் சொல்லுவார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் மீது முதலில் வழக்கு பதிவு செய்தது திமுக அரசா நீதிமன்றமா? நீங்க தானே வழக்கு பதிவு செய்தீங்க. நீங்கள் வழக்கு பதிவு செய்ததற்கு பிறகுதான் நீதிமன்றத்துக்கு வருது. அது அவருடைய முன்ஜாமீன் வழக்கு வருகிறது. அப்போது நீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்கிறது. முதலில் வழக்கு பதிவு செய்தது திமுக அரசு, நீங்க தான் வழக்கு பதிவு செய்தீங்க. இப்ப கூட அந்த ஜாமீன் மனு விசாரணைக்கு வருகிற போது அரசு தரப்பு வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்? நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்கல. சரி, ஏன் ஜாமீன் கொடுக்கவில்லை? அரசு தரப்பு வழக்கறிஞருடைய கடுமையான எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்பு. அப்ப இந்த நீதிமன்றத்தின் மீதெல்லாம் கை காட்டிட்டு நீங்க தப்ப முடியாது. இது திமுக அரசினுடைய திட்டமிட்ட பழிவாங்கும் செயல். எங்களுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, யார் பேசினாலும் இதுதான் நடக்கும். நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ஒரு 44 நாளா ஒரு பத்திரிகையாளர் வந்து உள்ளாடி இருக்கிறாரு. ஒரு பத்திரிகையாளர்களும் எதிர்த்து பேசல. ஏதோ ஒரு சில அறம் சார்ந்த பத்திரிகையாளர்கள், உண்மையிலேயே அவர்கள் பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பேசுகிறார்களே தவிர, தமிழ்நாட்டில் நாங்கள் தான் பெரிய பத்திரிகையாளர், நாங்கள் தான் பெரிய ஊடகவியலாளர் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், செய்தியாளர்கள் யாருமே பேசல. இத்தனை பத்திரிகைகள் இருக்கிறது, இத்தனை ஊடகங்கள் இருக்கிறது இல்லையா தமிழ்நாட்டில். இந்த ஊடகங்களில் எத்தனை ஊடகங்களில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய இந்த கைது சம்பவத்தை ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக, ஒரு ஹாட் டாபிக்காக எடுத்து அதை வந்து ஒரு விவாத பொருளாக மாற்றினீர்கள்? எத்தனை ஊடகங்கள் மாற்றியது? இல்லை நிறைய பத்திரிகையாளர்கள் தனியாக யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதிலாவது குறைந்தபட்சம் பேசினார்களா இதை ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஆதரவாக? அப்போ ஒரு சக பத்திரிகையாளர் ஒருவர் மீது அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஒரு அரசு ஏவி கொண்டிருக்கிறது. அதை கூட நாங்கள் எதிர்த்து பேச மாட்டோம் என்றால் நீங்கள் எல்லாம் எதற்காக பத்திரிகையாளர்களாக இருக்கிறீர்கள்? எதற்கு பத்திரிகை துறையில் இருக்கிறீர்கள்? எதற்கு பேனாவை மைக்கையும் பிடிக்கிறீர்கள்? எதற்கு பிடிக்கிறீர்கள்?
பத்திரிகை துறையிலிருந்து வெளியேறிவிட்டு வெளிப்படையாக திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக வேலை செய்யலாமே. சில பத்திரிகையாளர்கள் எல்லாம் நம்ம பார்க்குறப்ப நமக்கு அதான் தோணும், இவங்க எல்லாம் எதுக்கு பத்திரிகை துறையில் இருக்கிறாங்க, ராஜினாமா செய்துவிட்டு திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நேரடியாகவே திமுக வேலை செய்யலாமே, எதுக்கு பத்திரிகையாளர் போர்வையில் திமுகவுக்கு முழு நேரம் முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சில பத்திரிகையாளர்கள் பார்க்குறப்ப எல்லாம் நமக்கு தோணும். அவர்கள் பேசவே இல்லை, பேசவே மாட்டார்கள். பேசுவார்கள், எப்போது பேசுவார்கள் என்றால், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இருக்கிறார் இல்லையா, அவரே திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தவர் தான். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து நிறைய கருத்துக்களை பேசினவர் தான். அவருக்கே திமுக ஆட்சியில் இந்த நிலைமைன்னா, இன்றைக்கு திமுகவுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இவர்களுக்கும் இதே நிலை வரும், உறுதியாக வரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உறுதியாக திமுக அவர்கள் மீதும் அடக்குமுறைகளை ஏவக்கூடிய காலம் வரும், காலம் வரும். அப்போது உங்களுக்காக பேசுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் தான் அப்போதும் பேச வேண்டும், நாங்கள் தான் பேச வேண்டும். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வெளியே வந்துட்டாருன்னா அவர் பேசுவார், உங்களுக்காக அவர் பேசுவார். இது வந்து ஏதோ வெறும் அரசின் மீது மட்டுமே நம்ம வந்து இந்த குற்றச்சாட்டை வைப்பதை தாண்டி இதை எதிர்த்து நிற்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய மௌனம் இருக்கிறது இல்லையா, அவர்கள் மீதும் இந்த குற்றச்சாட்டை நம்ம வைக்க வேண்டியிருக்கிறது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டதுமே உடனடியாக பத்திரிகையாளர்கள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள் என்றால் அரசு சற்று அமைதி காத்திருக்கும், அச்சப்பட்டிருக்கும். நாம் பத்திரிகையாளர் மீது கை வைத்திருக்கிறோம், ஒட்டுமொத்த பத்திரிகை துறையே நமக்கு எதிராக வருகிறது, நம்முடைய ஆட்சிக்கே பெரும் சிக்கல் ஏற்பட போகிறது. எனவே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதான அந்த நடவடிக்கையை சற்று தள்ளி போடுவோம் என்றோ இல்லை அமைதி காப்போம் என்றோ இருந்திருப்பார்கள். ஆனால் எந்த விதமான அச்சமும் நெருக்கடியும் பத்திரிகையாளர் தரப்பிலிருந்து அரசுக்கு கொடுக்கப்படலை. அதான் பிரச்சனை. அப்போ பத்திரிகையாளர் தூக்கி உள்ள போட்டோம், பத்திரிகையாளரே பேசலப்பா, பத்திரிகையாளர்களே அமைதியாக இருக்கிறார்கள், என்ன வேணாலும் செய்யலாம், தூக்கி உள்ள வச்சிருவோம், திமுக ஆட்சி முடிவது வரைக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை தூக்கி உள்ள வைப்போம், இல்லைன்னா வெளியே வந்து திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவார், அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை விமர்சனம் செய்வார், அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களை நேர்காணல் எடுத்து மக்கள் மன்றத்திலே அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுவார். அதனால அவர் உள்ள இருக்கட்டு. நீங்க நினைச்சு பாருங்க, ஒருவேளை ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இந்த நேரத்தில் சிறையில் இல்லாமல் வெளியே இருந்திருந்தார் என்றால் redpix ஊடகத்தின் மூலமாக இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் இருக்கிறது இல்லையா, அது குறித்து மிகச்சரியான துல்லியமான தகவல்களை வெளிக்கொண்டு வந்திருப்பார். மக்கள் மன்றத்தில் திமுக அரசினுடைய இந்த நிர்வாக தவறை மிகச்சரியாக அம்பலப்படுத்தி இருப்பார். savukku சங்கரும் கூட தான், savukku சங்கரும் இருந்திருந்தார் என்றால் அவரும் பேசியிருப்பார். இப்ப savukku சங்கர் மேல நமக்கு 1000 விமர்சனங்கள் முரண்பாடுகள் உண்டு, அதெல்லாம் வேற. அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல் savukku சங்கர் மீது பெண் காவலர்களை குறித்து தவறாக பேசியது அது தவறு, அது ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாத ஒன்று, அது தவறு. அதற்காக சட்ட ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கட்டும், எடுங்கள், அதைத்தானே சொல்கிறோம். ஆனால் அதையே ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியாக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்கிற ஒரே காரணத்திற்காக கிடைச்சிடுச்சுடா வாய்ப்பு என்று சொல்லி பல வழக்குகளை அவர் மீது போட்டு உள்ளே வைத்திருப்பது போன்றுதான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் வழக்குகளை போட்டு உள்ளே வைத்திருக்கிறார்கள். இது ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கு இல்லை. இந்த நாட்டில் பத்திரிகையாளர்களுடைய நிலைமை இன்னைக்கு என்னவாக இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வடக்கே வலதுசாரி அமைப்புகளால் பத்திரிகையாளர்களுக்கு என்னென்ன நடந்தது அப்படின்லாம் நமக்கு தெரியும். கல்புர்கி, கௌரி லங்கேஷ் போன்றவர்களுடைய மரணங்கள் எல்லாம் நாம் இன்னும் அதை மறக்கவில்லை. எவ்வளவு கொடூரமான அடக்குமுறைகள் பத்திரிகையாளர்கள் மீது இந்த நாட்டில் நடத்தப்பட்டு வருகிறது என்பது நமக்கு தெரியும். இந்த கொடுமைகளுக்கு எதிராக எல்லாம் பேசியவர்கள் தான் திமுகவினர். இதை முழுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த வலதுசாரி அமைப்புகளினுடைய பாசிச தன்மைகளை எல்லாம் எதிர்க்கிறோம். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நாடு முழுக்க உள்ள பத்திரிகையாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கிறார்கள், மிரட்டல் விடுக்கிறார்கள், வழக்கு பதிவு செய்து அச்சுறுத்துகிறார்கள், சிறையில் அடைக்கிறார்கள். இது சரியான ஒரு அணுகுமுறை இல்லை. இதற்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லித்தான் மக்களிடம் வாக்களை பெற்று திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் திமுக என்ன செய்யுதுன்னா, அங்கே பாஜக எதையெல்லாம் செய்கிறதோ, வலதுசாரி அமைப்புகள் எதையெல்லாம் செயல்படுத்துகிறார்களோ அதையெல்லாம் அப்படியே தமிழ்நாட்டில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய அழகா? இதுதான் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அழகா? இதெல்லாம் அதிகார திமிர், அதிகார திமிரினுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். நாங்கள் ஆளுங்கட்சி, எங்களை கேட்கறதுக்கு ஆளே இல்லை. நீங்க ஆளுங்கட்சி, இன்னைக்கு மட்டும்தான் ஆளுங்கட்சி, இன்னும் 2 ஆண்டுகள் தான் இருக்கிறது, அதோடு முடிந்து போய்விடும் உங்களுடைய ஆளுங்கட்சி என்கிற அந்த அங்கீகாரம். இதே போன்ற கொடுமைகளை, அடக்குமுறைகளை நீங்கள் செய்த காரணத்திற்காக தான் 10 ஆண்டு காலம் மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தாமல் உங்களை அதிகாரத்தின் பக்கமே வர விடாமல் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. சரி, திருந்தி இருப்பாங்க என்று நினைத்து மக்கள் ஒரு வாய்ப்பு தந்தார்கள். இல்லை இல்லை, நாங்கள் திருந்தவே இல்லை, நாங்கள் எப்போதுமே திருந்த மாட்டோம், திருந்த போவதில்லை என்பதை மக்களுக்கு உங்களுடைய இது போன்ற ஒவ்வொரு செயல்பாடுகளின் மூலமாக நீங்கள் உணர்த்தி இருக்கிறீர்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் ஜனநாயகம் எந்த அளவிற்கு சீர்குலைக்கப்பட்டிருக்கிறது, இந்த நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் எந்த அளவிற்கு அடக்குமுறைக்கு ஆளாகி இருக்கிறது என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே திமுக இது போன்ற அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளை எல்லாம் ஏவுவதை விட்டுவிட்டு உங்கள் மீது ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது என்றால் அந்த விமர்சனத்தை சுய ஆய்வுக்குட்படுத்துங்கள், அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் மீது தவறு இருக்கிற பட்சத்தில் அந்த தவறை சரி செய்து கொள்ளுங்கள், நாங்களே உங்களை பாராட்டுவோம். அதை விட்டுவிட்டு யாரும் எங்களை எதிர்த்து பேசவே கூடாது, எங்களை எதிர்த்து கருத்து தெரிவித்தாலே நாங்கள் கைது செய்து சிறையில் அடைப்போம் என்றால் திமுக தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு வேலை செய்யுங்கள்.